இறைவனின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். naam tamilar katchi நடத்தும் நீண்ட நாள் இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை கோரிய இந்த மாபெரும் கூட்டத்தில் என்னையும் அழைத்து பேச வைத்தமைக்கு அண்ணன் seeman அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றிகளை கூறி என்னுடைய சிறிய உரை நிகழ்த்த உள்ளேன். சிறைவாசிகள் விடுதலை என்பது இந்த சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனை. ஒரு கால் நூற்றாண்டு அவர்கள் சிறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்ந்தார்கள் இல்லை, வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுடைய விடுதலை என்பது தொடர்ந்து கேள்விக்குறியாகவே இருக்கு. அந்த விடுதலை கோரி இங்கே நடத்தக்கூடிய இந்த பொதுக்கூட்டம் என்பது மிக அவசியமான ஒன்று. எல்லாருமே அண்ணன் இந்த மாதிரி ஜனவரி இருபத்தி ஒன்பது வந்து இங்கே ஒரு பொதுக்கூட்டம் போட்டு இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய அவருடைய வேதனைகளை, அழுகுரல்களை, அவருடைய கண்ணீரை ஒரு ஆவணப்படமாக நான் எடுத்திருக்கேன், அதை நான் வெளியிட போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷப்பட்டேன். அதே மாதிரி அந்த பாதகை வெளியிட்டு விட்டவுடன் நானே என்னுடைய முகநூல் பக்கத்தில் ஜனவரி இருபத்தொம்போது சிஎன்கே சாலையில் naam tamilar katchi சிறைவாசி விடுதலை கோரிய ஒரு போராட்டத்தை வைத்துள்ளது, அனைவரும் கலந்து கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் தாக்குதல் இரண்டு பக்கத்தில் இருந்து, ஒன்று வலதுசாரிகள், இன்னொன்று இடதுசாரிகள். ஏனென்றால் naam tamilar katchi கூட்டங்களில் ஏறினாவே ஒரு பக்கம் தாக்குதல் இல்லை, இரண்டு பக்கம் தாக்குதல் வரும். வலதுசாரி யாரு? ஆர்எஸ்எஸ் பாஜக. இடதுசாரி யார்? நம்முடைய தோழர்கள். என்ன தோழர் இப்படி மாறிட்டே போறீங்க நீங்க, என்னங்க மாறின? நான் நானாதாங்க இருக்கேன். இது அரசியலுக்காக அவர் நடத்துறாரு, ஓட்டுக்காக அவர் நடத்துறாரு. அப்ப நான் சொன்னேன், அரசியலுக்காக வார்த்தைகள் என்ன? அண்ணன் thirumavalavan கூட இஸ்லாமியர்கள் நாங்கள் போட்ட கூட்டங்களில் வந்து இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலையை பற்றி பேசியிருக்கின்றார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக ஒரு கூட்டமும் போட்டப்பட போடப்படவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் கூட நாம் போடப்பட்ட கூட்டங்களில் வந்து பேசியிருக்காங்களே தவிர அவங்களா போடலை. அதிமுக திமுக சொல்லவே வேண்டாம், அந்த விஷயத்துக்குள்ளே போக மாட்டாங்க.
ஆனா naam tamilar katchi தொடர்ந்து முஸ்லிம் சிறைவாசிகளுடைய விடுதலை, அதாவது ஒரு அரசியல் ரீதியா பொது தளத்தில் இந்த சிறைவாசிகள் விடுதலையுடைய முக்கியத்துவத்தை வந்து விரிவுபடுத்தியது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இஸ்லாமியரும் சிறைவாசிகளுடைய விடுதலையை முக்கிய கடமையா நினைச்சுக்கிட்டு மனசுக்குள்ள ஊற வச்சது யாருன்னா naam tamilar katchi. ஏதோ இன்னைக்கு வந்து தேர்தல் வருது, அதனால இந்த சேப்பாக்கம், ஏன்னா சேப்பாக்கம் இளவரசருடைய கோட்டை இல்லையா, அதை அண்ணன் சீமா எங்கடா தகர்த்தி போறான்ற ஒரு பயம் இருக்கலாம். நேற்று கூட முஸ்லீம் அதாவது மஹல்லாக்கள் மாநாடு நடந்தது. முஸ்லீம் லீக் சார்பாக மஹல்லா மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் முதல்வரும் உட்கார்ந்திருக்காரு. முஸ்லீம் லீக் தலைவர்கள்ல முன்னாள் வக்போர்டு சேர்மனு, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல் ரஹ்மான் வந்து இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை எவ்வளவு அவசியம் என்பது அழகான முறையில பேசுறாரு. ஆனா பேசி முடிச்சிட்டுக்கு பிறகு ஐந்து கோரிக்கைகள் மட்டும் நிறைவேற்றப்படும் என்று முதல்வர் சொல்லுகின்றார். அங்கு அந்த முஸ்லீம் லீக்குடைய தலைவர்கள் எல்லாம் அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்திலே முதல்வருக்கு முன்னாடி சொல்லி இருக்கணும், யோ நாங்க கேட்டது இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை, இது உன்னால செய்ய முடியுமா முடியாதா, இல்லைன்னா போடா மயிலுன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்திருக்கணையா, அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கணும். இன்னும் எத்தனை நாள் தான் கெஞ்சிட்டு இருப்பீங்க? உலமாக்களுக்கு ஓய்வூதியம், இந்த உருது பள்ளிக்கூடங்களுக்கு ஆசிரியர்கள், ஏற்கனவே இதே திமுக ஆட்சியில் முன்னூத்தி எண்பது உருது பள்ளி பள்ளிக்கூடங்களை மூடிய வரலாறு திமுக கிட்ட இருக்கு. முன்னூத்தி எண்பது உருது பள்ளிகளை மூடிட்டாங்க. இப்ப அதுல பெரும்பான்மையான பள்ளிகள் எல்லாம் வந்து பிடிஏ கட்டுப்பாடுல இருக்கு. பேரண்ட்ஸ் டீச்சர் அசோசியேஷன் வச்சிருக்காங்கல்ல, அவங்களுடைய கட்டுப்பாடுக்கு போயிடுச்சு. எப்படி சீன் போடுறான் பாருங்க. இத ஒரு முஸ்லீம் லீக் தலைவர்கள், அதுவும் மிகப்பெரிய தலைவர்கள் காதர் மொய்தீன் முதல்வருடைய அந்த தாடியை பிடிச்சிட்டு, நீங்க இல்லைன்னா என் சமுதாயமே இல்லைங்க தமிழ்நாட்டுல, அடா பாவி நீங்க இல்லைன்னா காப்பாத்துறதுக்கு ஆளே இல்லை. அப்ப கடந்த பத்தாண்டுல அதிமுக ஆட்சியில முஸ்லீம் எல்லாம் தமிழ்நாட்டுல செத்தாடா போயிட்டானே, உயிரோட இல்லையா, பொழைக்கலையா, போரா இல்லையா? ஏன் இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் ஆளக்கூடிய யூபியில கூட முஸ்லிம்கள் போராடுறான், சிறைப்படுறான், கொல்லப்படுறான், ஆனாலும் வாழ்ந்துட்டு தான்டா இருக்கான். எத்தனை நாள் தான் உங்களுக்கு வேற அரசியலே இல்லையா? பாசிசம், பாஜக இதை காட்டி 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 இந்த இஸ்லாமியர்களை இன்னும் பார்த்தீங்கன்னா கோழைகள் ஆக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த இஸ்லாமியர்களுடைய உயிர்நாடி பிரச்சனைகள் எல்லாம் எதை பத்தியும் பேசக்கூடாது. அவன் வந்துடுவான், நீங்க அமைதியா இருங்க, ஓட்டை திமுகவுக்கு போடுங்க. யார் வந்துடுவான்? பிஜேபி வந்துடுவான். ஆனா இவங்க மட்டும் அடிக்கடி போயிட்டு வந்துடுவாங்க.
இங்க ஆகாஷ் பாஸ்கர் வீட்டுல ரைடு உடனே முதல்வரே நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு அங்க போய் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவை மிகப்பெரிய வல்லரசாக்கிறதுக்கு தம்முடைய முதல்வர் பிரதமர் வந்து தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுறாருன்னு சொல்லி புகழாரம் சூட்டிட்டு வராயா இருந்தாலும், ஏன் இந்த இஸ்லாமிய தலைவர்கள் இதெல்லாம் படிக்க மாட்டீங்களா? இதே seeman சொல்லியிருந்தா அடுத்த நாளே போடுவோம், தலைப்பு செய்தியா போடுவோம். இது எந்த விதமான அரசியல்? அவர்கள் செய்யக்கூடிய ஊழலுக்கு மறைமுகமா பாஜகவுக்கு துணை போயிட்டு இருக்கானுங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரதான ஒரு அரசியல் ரீதியா பேசணும்னா பிரதான எதிர்கட்சி அதிமுக. அதிமுக பத்தி பேச மாட்டான், பிஜேபி பத்தியே பேசுவான். பிஜேபியை உண்மையிலே வளர்க்குறது யாருன்னு சொன்னா திமுக தாங்க சாட்சி, வேற யாரும் வளர்க்கல. இன்னைக்கு மஹல்லா மாநாடு போடுறாங்க. இதே அம்மாபட்டினத்துல ஐநூறு வீடுகள் சுமார் நான்கு தலைமுறையாக இருந்த நான் ஐநூறு வீடுகளை புல்டோசர் வச்சு இடிக்கும் போது இந்த மஹல்லா மாநாடு போட்டு முதல்வரை கூப்பிட்டு கோரிக்கை வச்சிருந்தீங்கன்னா நானும் கை தட்டி பாராட்டுவியா? இதே அனகாபுத்தூர்ல காயிதே மில்லத் நகரில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்படும் போது நீ இந்த மஹல்லா மாநாடு போட்டு முதல்வரை வச்சு கூப்பிட்டு தான் பாராட்டியிருப்பையா? அப்பெல்லாம் அமைதியா இருந்துட்டீங்க சைலண்ட் மூட்ல. இப்போ தேர்தல் வருது, என்ன ரெண்டு சீட்டு மூணு சீட்டு. நம்ம நான் உள்ள நுழையும் போது உமாயூன் கபீர் தான் சொன்னார், இருபது சீட்டாச்சும் கேட்டு உங்களுக்குள்ள பகிர்ந்துக்கடா, எதை விட்டுட்டு ஏன்டா ஒன்னு ரெண்டுன்னு போறீங்கன்னு. உண்மைதான், அதை போக மாட்டாங்க. இவன் விட்டான்னு சொன்னா இன்னொருத்தர் ரெடியா இருக்கான். ஒரு சக்கரம் போச்சுன்னா இன்னொரு சக்கரம் ஃபிட்டிங். வேற எந்த கொள்கையும் இல்லை இவங்களுக்கு. இந்த சமூகத்தினுடைய என்னென்ன பிரச்சனை இருக்கா அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு லெட்டரா எழுதி நீங்க இந்த ஆட்சிக்கு வந்தீங்கன்னா இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுங்க ஐயா அப்படின்னு சொல்லி அது கருணா இது திமுகவுடைய தலைமைக்கு கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லை, அதிமுக தலைமை கிட்ட கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லை. அல்லது வேற இப்போ அண்ணன் seeman கிட்ட கூட்டணிக்கு வந்தா கூட அப்படியெல்லாம் கோரிக்கை வைக்க மாட்டான். ஐயா எனக்கு அண்ணன் ரெண்டு சீட்டு கொடுங்க, மூணு சீட்டு கொடுங்க, இதுதான் திருப்தி. ஏன்னா அரசியல் அங்கீகாரம். இந்த அங்கீகாரம் எல்லாம் செத்து மௌத்தா போயிடுவாங்க. அரசியல் அங்கீகாரம். நீங்க எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராயிட்டு என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு கூட தான் ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்கீங்க, என்ன பண்றீங்க? கேட்டா நாங்க முதல்வர்கிட்ட பேசணும். அப்ப முதல்வர் செய்யல, நீங்க அடுத்த கட்டம் என்னங்க பண்ணணும்? நம்ம போய் ஒருத்தங்கிட்ட ஒரு ஒரு பிரச்சனை விஷயமா சொல்றோம், ஒரு தடவை சொல்றோம், ரெண்டு தடவை சொல்றோம், மூணு தடவை சொல்றோம். அப்புறமா நீங்க என்ன பண்ணுவீங்க? எட போன மயிறு, நீ நாச்சும் உன் கூட இருந்து எனக்கு என்ன லாபம்னு சொல்லிட்டு விலகி வரணுமா இல்லையா? அது போன்ற ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுத்தாங்கன்னா இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் உடனே விடுதலை. இப்போ நாசர் பேசும்போது கூட ஒரு விஷயம் சொன்னாரு, சொல்லிட்டு அப்படியே போயிட்டாரு. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நடந்தது. நானு, பாஷாபாய், நம்ம முபீனாவுடைய கணவர், அது எல்லாமே சிறையில் இருக்கும்.
திடீர்னு ஒரு நாள் இரவு வந்து நூறு வார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருபது வயசு, அதுவும் தென் மாவட்டங்களை சேர்ந்து சிறப்பு. அது காரணம் என்னன்னு சொன்னா, திருச்சியில ஸ்ரீதரன்ற ஒரு பிஜேபிக்காரன் செத்து போயிட்டாங்க, யாரோ கொன்னுட்டாங்க. கொன்னுட்டாங்கன்னு சொன்னா காவல்துறை என்ன பண்ணும், அரசு என்ன பண்ணும், அந்த கொலைகாரனை கண்டுபிடிச்சு அவங்கள வந்து நீதி முன்னிறுத்தி தண்டிக்கணும். இல்லையா அதிகபட்சமா இப்படி வந்து ஒரு கொடூர கொலை நடத்திட்டீங்களேன்னு சொன்னா அவரை நீங்க தான் இப்போ வச்சிருக்கீங்க லேட்டஸ்ட் என்கவுண்டர் அப்படி கூட போட்டுக்கலாம். அதை விட்டு நீண்ட காலமா சிறையில் இருக்கக்கூடிய எங்களை தினமும் காலையில கதவு திறக்குது, அடிக்கிறது, பூட்டுறது, மறுபடியும் விட்டுறது, திறக்கிறது, பூட்டுறது, அடிக்கிறது, முடியுது. இது தொடர்ந்து நூறு நாட்கள் நடந்தது. அந்த நூறு நாட்களுக்கு பிறகுதான் அந்த பாக்ஸர் வடிவேல் என்ற ஒரு நபரை அடித்து கொல்லுகின்றார்கள். சிறையிலே கலவரம் வருது. எங்களை யார் அடித்தானோ அந்த ஜெயபிரகாஷ் என்ற ஜெய ஜெயபிரகாஷ் என்கின்ற அந்த டெப்டி ஜெயிலர் யாருடைய தலைமையில் எங்களை அடிச்சாங்களோ அவன் எங்க கண்ணு முன்னாடியே செத்து போனான். நாங்கெல்லாம் பழி வாங்கல, இறைவனா பார்த்து பழி வாங்கிட்டோம். ஏன்னா அப்பாவிகள் நாங்கள் சிறையில் இருக்கோம். அப்ப என்ன காரணம்னு சொன்னா, அன்னைக்கு பிஜேபி கூட திமுக கூட்டணி சார். ஏன்னு சொன்னா அந்த இறந்த அந்த ஸ்ரீதர், டாக்டர் ஸ்ரீதர் வந்து ரங்கராஜன் குமாரமங்கலத்துக்கு ரொம்ப நெருக்கமானவரான். அந்த ரங்கராஜன் குமாரமங்கலம் அத்வானி கிட்ட சொல்லி, அத்வானி முரசொலிமாறன் கிட்ட சொல்லி, முரசொலிமாறன் முதல்வர் கிட்ட சொல்லி, முதல்வர் வந்து நம்ம ஆல்ரெடி அருணா சட்டத்துறை அமைச்சர் கிட்ட சொல்லி, கே வி எஸ் மூர்த்தி என்கின்ற ஒரு நபரை நியமனம் பண்ணி தினந்தோறும் அடிக்கிறது பூட்டுறது, அடிக்கிறது பூட்டுறது, இதுதான். அது போன்ற ஒரு நீதிமன்றங்கள் இல்லை. இப்ப சொன்ன மாதிரி சமூக அமைப்புகள் எல்லாம் வாய் சைலண்ட் மோடு. திமுக எதிர்த்து யாருமே பேசுறது இல்லை பெரும்பாலும். அப்படி அந்த ஒரு கொடூரங்களை முழுமையா அனுபவிச்சோம். கடைசியா அடிச்சுட்டு நம்ம பாஷாபாய். அப்போதான் பாஷாபாயை பத்தி, ஏன்னா நான் வந்து ஜிஹாத் கமிட்டி, அவர் வந்து பாஷாபாய் அல்லுமா, அவரை பத்தி சிறையில தான் பழக்கம் எனக்கு அவ்வளோ. அப்போதான் எல்லாம் எங்களெல்லாம் அடித்த மாதிரியே பாஷாபாய் அடிக்க வராங்க. அப்போதான் அவரை அவருடைய அந்த உண்மையான அந்த ஒரு அந்த தோற்றம், அந்த பார்வை, அந்த ஒரு இதை வந்து நான் கண்டுபிடிச்சேன். அப்படி அந்த லுங்கியை தூக்கி இப்படி மடிச்சு கட்டிட்டு இப்படி ஒரு தட்டு தட்டி வாங்கடா பாத்துக்கலாம், ஒண்ணு நீ மவுத்து இல்லை நான் மவுத்துறான்னு. நாங்கெல்லாம் அடி வாங்குவோம், நான் பெருமைக்காக என்ன அடி வாங்கணும், எங்களெல்லாம் திருப்பி அடிக்கும். ஆனா அவர் மட்டும் இருபது பேர் ரவுண்ட் கட்டிட்டு நிற்கும் போது ஹெல்மெட் மாட்டிட்டு வாங்கடா பாத்துக்கலாம், ஒண்ணு நான் சாவே இல்லை நீங்க யாருன்னா நாலு பேர் சாகுங்க. அவர் அடி உடனே சூப்பர் அடிக்காது அடிக்காது போவார், அவர் மட்டும் அடிக்காது. இதெல்லாம் நடந்த நிகழ்வுகள். அது என்ன காரணம்னு சொன்னா பிஜேபியை சாந்தப்படுத்தும், வேற ஒண்ணுமே இல்லை. இவன் தான் சொல்றான் பிஜேபி உள்ள வந்துடும் அமைதியா இருங்க, பிஜேபி உள்ள வந்துடும் அமைதியா. அடா பாவி, பிஜேபி நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வச்சு அவன் சொன்னான்றதுக்காக ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சிறையில வச்சு கொடுமையா தாக்கின ஒரு நாதாரி கூட்டம் திமுக. அந்த திமுக வந்து சொல்லுது பிஜேபி வந்துடும் அமைதியா இருங்க, பிஜேபி வந்துடும் அமைதியா இருங்க.
இதுக்கு சில இஸ்லாமிய அமைப்புகள் என்ன, ஒரே ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகணும், எப்படியாவது அரசியல் ரீதியா பெரிய ஆள் ஆகணும், ஆயிட்டு ஒன்னும் இல்லை, ஒரு மயிலும் கொடுக்க போறது இல்லை, சமுதாயத்துக்கு பிரச்சனையா இல்லை. இன்னைக்கு சிறைவாசிகள் விடுதலைடா சொன்னா, இத்தனை நாளா சிறையிலே இருந்துட்டுனா பரவாயில்ல, அவங்க வெளியே வந்து ரெண்டு வருஷம் அவங்க அந்த குடும்ப வாழ்க்கை கூட வாழ்ந்துட்டு மறுபடியும் அவங்க சிறைக்கு போகும்போது அதனுடைய கவலைகள் நிச்சயமா அது போல ஆளா இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் அந்த ஒரு வலி வேதனை தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. அந்த போன்ற வலிகளை இன்றைக்கு சுமந்து கொண்டிருக்கின்றனர். அதில் சில சகோதரர்கள் வெளியே வந்து இனி நமக்கு வந்து, ஏன்னா இந்த இஸ்லாமிய அமைப்பு அப்படி பில்டப் பண்ணா, இனி நீங்கள்லாம் உள்ள போக முடியும், நாங்கள் எல்லாம் டைரக்டா யாரு ஸ்டாலின் கிட்ட பேசிட்டோம், நீங்கள்லாம் உள்ள வெளியே போ, அப்படியே பரவல் இருந்துட்டு அப்படியே விடுதலை பண்ணிடுவாங்கன்னு சொன்னோம். அவங்க வந்து திருமணம் பண்ணாங்க. சில பேர் அங்கங்க நூறு ஐநூறு ஆயிரம் லட்சம்னு வாங்கி கடை வச்சாங்க. சில பேர் ஆட்டோ வாங்கினாங்க. இப்படி பெரிய அளவுக்கு இல்லை. யாரு இந்த சமூகம் வந்து இன்னைக்கு வந்து ஒருத்தன் மாநாடு போடுறான்னா அஞ்சு கோடி ரூபாய் கொடுக்குறான். அஞ்சு கோடி ரூபாய் முஸ்லீம் லீக் சார்பா நேற்று மாநாடு போடுறான் அவசர அவசரமா. இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் கொடுக்குறாங்க. ஆனா இந்த சிறைவாசிகள் சம்பந்தமா யாராவது போய் கேட்டா கொடுக்கறது இல்லை. ஏண்டா அன்னைக்கு அந்த சிறைவாசிகள் இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்களை இந்த ஆர் எஸ் எஸ் பாஜகவும் திமுக போன்ற கட்சிகள் துணையோடு இந்த இஸ்லாமிய சமூகம் இன்னைக்கு தலை நிமிர்ந்து வாழ முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கின்றார். அடிச்சா திருப்பி அடிச்சான், அவ்வளவுதான். இதே இடத்துல ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொதுக்கூட்டம், நானும் நம்ம தோழர் கலைஞன் தான், ரெண்டு பேருக்கும் யூபா சட்டம் போட்டான். இன்னைக்கு அவரும் பேசியிருக்காரு, நானும் பேசுறேன். மறுபடியும் எல்லாம், ஏன்னா இதே இடத்துல தான் நடந்தது அந்த கூட்டம் கூட. இதே மாதிரி சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான விஷயம் தான். அவரும் கொஞ்சம் ஓவரா பேசிட்டார், நானும் கொஞ்சம் உணர்ச்சி பேசிட்டேன். உடனே ரெண்டு பேருக்கும் யூபா சட்டம் போட்டான். நான் இப்போ சிறையிலிருந்து விடுதலை ஆகிட்டு எண்பத்தி ஆறு வழக்குகள் என் மீது போடப்பட்டான். அந்த எண்பத்தாறு வழக்குகளும் பார்த்தீங்கன்னா அந்த சிறைவாசிகள் விடுதலை கோரிய போராட்ட வழக்குகள் தான். வேற நான் எதுவும் கொள்ளடிக்கல, அடுத்தவங்க மிரட்டல, காசு பறிக்கல. அஞ்சு முறை கைது செய்யப்பட்டிருக்கான். அதுவும் அப்ப இதுக்காக தான். தொடர்ந்து இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை இந்த சமூகத்தினுடைய விடியல் என்கின்ற அடிப்படையில் தான் தொடர்ந்து நம்ம களமாட்டி இருக்கோம். இன்னைக்கு பாஷாவே நம்ம கூட இல்லை. நீங்க ஆகும் சொன்னா ஏன் seeman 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 கூட எதுக்குங்க போறீங்க எங்கிட்ட? ஏண்டா நான் போனா உனக்கு ஏண்டா வயிறு? ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு போட்டா சரி நூறு இரநூறு பேர் ரெடியாக வச்சிருக்கான் வந்து திட்டுறதுக்குன்னு. நம்ம உமாயின் கூட சொன்னாரு, அண்ணன் யாருன்னா நாலு பசங்க வச்சு திட்டுங்க நான் பதிலுக்கு அப்படின்னு. நான் சொன்னேன், பா பசங்க பதிலுக்கு திட்ட வைக்கலாம், உடனே நம்ம பசங்க துணிஞ்சு போய் அவன் வெட்டி இவன் குத்து தேவையில்லாம ஒரு சின்ன ஒரு வழக்கு கூட அந்த பசங்களுக்கு விடக்கூடாதுப்பா, அதனால திட்டிட்டு போறானுங்க. எத்தனை பேர் திட்டானுங்க திட்டு, ஏன்னா அவங்களுடைய குழப்பம் அதுதான். இன்னைக்கு கூட வந்து போன ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி வந்து இந்த சிறைவாசிகள் விடுதலை பற்றி ஒரு பேசு பொருளா மறுபடியும் உருவாக்கணும்னு சொல்லி என்ன பண்றேன், நம்ம எதிர்கட்சி தலைவர் சி எடப்பாடி கிட்ட போய் ஒரு மனு கொடுக்குறேன். அந்த மனுவில் என்ன சொல்றேன், ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்கும்போது சிறைவாசிகள் சம்பந்தமா போய் கொடுக்கணும், அவரும் வாங்கன்ட்டாரு. நான் போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். அந்த புகைப்படம் போட்ட உடனே ஏன் அவர்கிட்ட போறீங்க, அமித்ஷா கிட்ட போக வேண்டியதானே, மோடி கிட்டே போய் கேட்க வேண்டியதானே? யார் சொல்றா? எல்லாம் இந்த திமுக அடிமைகள், விடுதலை சிறுத்தைகள் அடிமை, முஸ்லீம் அடிமைகள், இந்த காங்கிரஸ் முஸ்லீம் அடிமைகள், கம்யூனிஸ்ட் முஸ்லீம் அடிமைகள் எல்லாம் சேர்ந்து நம்மளை தாக்குறாங்க. டேய், நான் எதுக்குடா போறேன்? நான் கூட்டணிக்கு வச்சு கூட்டணிக்கு வைக்க போறேன்னா இல்ல வேற எதுக்காக போறேன்? அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல சட்டமன்றத்துல இப்போ அந்த நவம்பர் கலவரத்தை பற்றி பேசி இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையை வந்து திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தது. இன்னைக்கு நாங்களே விடுதலை பண்ண சொல்றோம், நீ ஏன் விடுதலை பண்ணல, உங்களை யார் யார் தடுக்குதுன்னு சட்டமன்றத்துல கேட்ட உடனே தான் அவங்களுக்கு எல்லாம் பருள் கிடைச்சது. அதே போன்ற ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் நாங்க போறோம். எங்களுக்கு அவமானமா அவமானம். உடனே வந்து கூட்டணி வச்சிட்டீங்களா, கூட்டணி வச்சிட்டீங்களா? நான் கூட்டணி வைக்கணும், அண்ணன் கூட தான் வைக்கணும். அவர் அண்ணன் கூப்பிட கூட மாட்டேன்ட்டாரு. எனக்கு வாங்க ஆதரிங்க இன்ன வரையும் சொல்ல கூட இல்லை, அது வேற விஷயம். சரி, அண்ணன் தான் சொல்றேன்னா தம்பி பாக்கியராஜோ இல்லை நம்ம இடும்பாவன் பற்றி அண்ணா நீங்க இந்த வாட்டி கூட்டணிக்கு வாங்க எங்களுக்கு ஆதரிங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவரு கூட்டணிக்கும் சேர்றதில்லை, கூட்டணிக்கு சேர்க்கறதும் இல்லை. அந்த நிலைப்பாடுல உறுதியா இருக்காரு. நமக்கு அது தேவையே இல்லை. நமக்கு நம்ம சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனைகளை த எடுத்து போராடுறாரா, அதுக்கு நாங்க த வர தயாரா இருக்கோம். இன்னைக்கு வந்து நீங்க முதல்வர் வச்சுட்டு இப்படி பேசுறீங்க, சிறைவாசி விடுதலை கண்டுக்காம போறான். இதே seeman முதல்வராக இருந்து நான் உட்காந்து அண்ணன் நில்லுங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். சொல்லியிருப்பேனா இல்லையாண்ணே? அண்ணன் என்ன பண்ணியிருப்பாரு, அந்த நிலைக்கு உருவாக்காம நம்ம கோரிக்கையை நிறைவேற்றி இருப்பார். இது போன்ற ஒரு ஆளுமை உள்ள முதல்வர்கள் இருக்கணும். அதே போன்ற ஒரு ஆளுமை உள்ள இஸ்லாமிய தலைமை தலைவர்கள் உருவானால்தான் இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை மட்டுமல்ல, இந்த சமூகத்தினுடைய நிறைய பிரச்சனைகள். இன்னைக்கு திசையன் விலை, நெல்லை திசையன் விலையில வந்து பார்த்தா ஒண்ணு புள்ளி இருபத்தஞ்சு, ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட். நீதி உயர் நீதிமன்றம் சொல்லிச்சு இவங்ககிட்ட பள்ளிவாசல் இடம் ஒழுங்கா குடியான்னு. ஆனா அப்பாவு யாரு, சபாநாயகர் அப்பாவு சொல்றாரு, இல்லைங்க அது புறம்போக்கு இடங்க. எது உயர் நீதிமன்றம் சொன்னது புறம்போக்கு இடம். ஆனா அம்மா பட்டினத்திலையும் இந்த அனகாபுத்தூர் காகிதமில்லத் நகர்லையும் புல்டோசர் வச்சு அடிக்கும் போது ஏங்க திமுக வாங்க செஞ்சது நீதிமன்ற உத்தரவுங்க. அதே நீதிமன்ற உத்தரவு தஞ்சையில சாஸ்திரா பல்கலைக்கழகம் ஐம்பத்தெட்டு ஏக்கரை இடிக்க சொல்லி எத்தனை நாள் ஆச்சு. அங்க போக மாட்டான், ஏன்னா அங்க வச்சிருவான் வீட்டு. அது பிராமண கூட்டம், டெல்லியில ஊழல் எல்லாம் தோண்டி எடுத்துருவான், அங்க வைக்க மாட்டான். முஸ்லீமா யார் கேட்க போறான்? ஆனா இவன் போடுவான் என்னன்னு, யோகி பாருங்க புல்டோசர் வச்சு முஸ்லீம் வீடை இடிக்கிறார், நீ என்னடா வச்சு இடிக்கிற? அவனாச்சும் ஒரு புல்டோசர் வச்சு இடிக்கிறான், நீ அஞ்சு புல்டோசர் வச்சு ஒரே நேரத்தில் அடிச்சு காலி பண்ணியாடா நாதாரி.
அப்ப எல்லாம் இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப சமீபத்தில் கூட நபிகள் நாயகத்துடைய ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது விழா, பெரும்பாலும் அது தமுமுக, இந்த தமிழ் அன்சாரி, எஸ்டிபி எல்லாருக்குமே மீலாது விழா பிடிக்காது, கூடாதுன்னு. இந்த வாட்டி மீலாது விழாக்கு அண்ணனை கூப்பிட்டேன், அண்ணன் இந்த வாட்டி சென்னையில் நான் ஒரு கூட்டம் போடுறேன் மீலாது விழா, மீலாது விழா கூடாதுன்னு சொல்றாங்க அண்ணன், வேண்டாண்ணே என்ன. ஆனா இவனுக்கு மீலாது விழா கூட்டத்துக்கு போய் முதல்வருக்கு முன்னாடி லைன் கட்டி நின்று உட்காந்து, அங்க நபிகள் நாயகத்தை பாராட்டவில்லை, முதல்வரை பாராட்டுறது தான் போட்டி, நீயா நானா போட்டி. இதெல்லாம் நான் சும்மா சொல்றீங்க, சத்தியமா நடந்தது. சரி, உலமா சபை தலைவர் வந்திருக்காரு, இதே அவராச்சும் கடைசியா பேசும்போது ஏண்டா நாதாரி பசங்க ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு ஏண்டா இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னு சொல்லி சொல்லுவாருன்னு பார்த்தா அவரு இவனுங்களை மிஞ்சிய பாராட்டு முதல்வர். ஆறா பாய், இவரை மிஞ்சி பாராட்டு. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கேட்டேன், எது நமக்கான அரசியல் அண்ணன் seeman ஐ வச்சு நடத்தின அதே மாதிரி எது நமக்கான அரசியல், நான்கரை ஆண்டு திமுக ஆட்சியில் முஸ்லீமுக்கு துரோகமா தியாகமா, இதை பற்றி விவாதம் பண்ணோம். அந்த உலமா சபை தலைவர் காஜாமதின் போனார், ரஹீம் நானு இந்த அரசியலுக்கெல்லாம் வரலப்பான்றார். ஆனா அங்க முதல்வருக்கு முன்னாடி நின்று அந்த அரசியல் பேசுறாரு என் மனுஷன். இது எந்த மாதிரி அரசியலை இன்று தமிழ்நாட்டில் போகுதுன்னு சொன்னா, நாளைக்கு இந்த B J P R S S B J P R S S காட்டி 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 இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய உரிமைகள் முழுக்க மழுக்கடிக்கப்படும் என்பதை இந்த இடத்துல மறுபடியும் சொல்லி நான் சொல்றேன். நிச்சயமாக இந்த தேர்தலில் வந்து முஸ்லிம்கள் தெளிவா இருக்கணும். பிஜேபி காட்டி எவ்வளவு சொன்னா செருப்பு கட்டி அடிக்கணும். பிஜேபி உங்களை விட எங்களுக்கு தெரியுதா, உனக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்பது அரசியல், எங்களுக்கு உணர்வோட ஊட்டிய உரம்டாது அது. நாங்க வாழ்க்கையில சாகிறதுல பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதிர்ப்போம், நீ சொல்லி நாங்க எதிர்க்க வேண்டியது இல்லை என்று கூறி இந்த வாய்ப்பளித்த அத்தனை நல்லுள்ளவங்க நன்றி கூறுகிறேன்.